குடும்பம் குடும்ப கட்சி. அதற்குத்தானே அம்மையார் ஜெயலலிதாவும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலை, விஜய் போன்றவர்கள்லாம் சொன்ன மன்னர் ஆட்சி நடக்கிறது தமிழகத்தில் என்று. ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் செய்தது சரி என்று தான் வருகிறது டெல்லியிலிருந்து வரக்கூடிய செய்திகள். எங்க வட இந்தியாவில சரி, எங்க போனாலும் prime minister, vice president, prime president இவங்களுக்கெல்லாம் ஆரம்பமும் முடிவும் தேசிய கீதத்தில் தான் இருக்கும். ஏன் தமிழ்நாடு தேசிய கீதத்தை வெறுக்கிறது, பிரிவினைவாதமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். டெல்லி, பாம்பே, கல்கத்தா, குஜராத், மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் எல்லா இடத்துலையும் தமிழகம் தேசிய கீதத்திற்கு மறுத்தது என்று தான் தலைப்பு வந்தது. அது ஒரு மாபெரும் இழப்பு தமிழகத்தில். தமிழகத்தில் கடந்த மூன்று வருடங்களாக உள்ளே நடக்கக்கூடிய விஷயத்தை டெல்லிக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறார் ஆர் என் ரவி அவர்கள் ஆளுநர். இன்று சட்டசபையில் அந்த ஞானசேகரனை திமுக அனுதாபி என்று ஒப்புக்கொண்டாரே முதலமைச்சர், அதுவே ஒரு ராஜினாமா செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மானக்கேடு. ராகுல் காந்தியை நம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மத்திய அரசாங்கத்தில் நரேந்திர modi யை கவிழ்த்து ராகுல் காந்தி வருவார் என்ற ஒரு பகல் கனவு காண்டது திமுக. திமுக கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முடுக்கிவிடப்படும் என்று தான் டெல்லியில் சொல்லுகிறார்கள். பதினோரு கோடி ரூபாய் தேர்தலில் பிடிபட்டது. அது பற்றி கேட்பதற்காகத்தான் இவர் போய் ஒளிஞ்சுக்கிறாரு துபாயில கதிரானந்த்.
Narathar Media உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் டெல்லியிலிருந்து மூத்த பத்திரிகையாளர் திரு ஆர் ராஜகோபாலன் அவர்கள். வணக்கம் ஜி.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம் விஜய், நமஸ்காரம் நமஸ்காரம்.
திமுக அரசாங்கமானது தொடர்ந்து ஆளுநர் அவர்களிடம் மோதல் போக்கிலேயே வந்து நடந்துகிட்டு இருக்காங்க. இது தொடர்பாக கூட பல வீடியோக்களை நம்ம பேசி இருக்கோம். அந்த வகையில இப்போது சட்டமன்றத்தில் தேசிய கீதம் வந்து தொடர்ந்து திமுக அரசாங்கத்தால் புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி அதை கண்டித்து ஆளுநர் அவர்கள் வந்து வெளிநடப்பு செய்து இருந்தார். அதை கண்டித்து திமுகவானது ஆளுநருக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டம் ஒன்றை வந்து நடத்தியது. அதுல ஆளுநர் அவர்களோட புகைப்படத்தை அந்த புகைப்படத்திற்கு செருப்பு மாலை அணிவிச்சிருந்தாங்க, செருப்பு மாலை போட்டிருந்தாங்க அந்த புகைப்படத்துக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு திமுகவை சார்ந்தவர் வந்து அந்த புகைப்படத்தை வந்து எட்டி உதைக்கிறதையும் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்வுகள்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
Narathar Media நேயர்களுக்கும் விஜய் சின்னசாமிக்கும் என்னுடைய நமஸ்காரத்தை தெரிவித்துக் கொண்டு, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நரேந்திர modi ஒழிக, amitsha ஒழிக, பாஜக ஒழிக, ஆளுநர் ஒழிக, எல்லாருமே ஒழிக தான். இவங்க ஒண்டிதான் இருக்கணும். அதுக்காக தானே அந்த கட்சி நடத்துறாங்க. குடும்பம் குடும்ப கட்சி. அதற்குத்தானே அம்மையார் ஜெயலலிதாவும் சரி, எடப்பாடி பழனிசாமியும் அண்ணாமலை, விஜய் போன்றவர்கள்லாம் சொன்ன மன்னர் ஆட்சி நடக்கிறது தமிழகத்தில் என்று. ஸோ ஆக மொத்தம் பொதுமக்களிடையே இருக்கக்கூடிய அதிருப்தி, திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மீது வாக்காளர்களுக்கு இருக்கக்கூடிய வெறுப்பு, இதையெல்லாம் ஒன்றாக சேர்த்தால் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் செய்தது சரி என்று தான் வருகிறது டெல்லியிலிருந்து வரக்கூடிய செய்திகள். காரணம், ஆளுநர் கடிதம் எழுதியிருக்கிறார் சபாநாயகருக்கும் முதலமைச்சருக்கும், இனி வரும் தெரிந்து உங்களுடைய ரூல் புக்கை மாத்துங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா தேசிய கீதம் ஒலிக்கப்பட வேண்டும் என்று. எங்க வட இந்தியாவில சரி, எங்க போனாலும் prime minister, vice president, prime president இவங்களுக்கெல்லாம் ஆரம்பமும் முடிவும் தேசிய கீதத்தில் தான் இருக்கும். ஏன் தமிழை தமிழ்நாடு தேசிய கீதத்தை வெறுக்கிறது, பிரிவினைவாதமா என்றெல்லாம் கேட்கிறார்கள். குறிப்பாக நேற்று முன்தினம் ஏழாம் தேதி இந்த ஆளுநருடைய வெளி வெளிநடப்பு அனைத்து ஹிந்தி பத்திரிகைகளிலும் ஆங்கில பத்திரிகைகளும் வட இந்தியாவில் டெல்லி, பாம்பே, கல்கட்டா, குஜராத், மகாராஷ்டிரா, அப்புறமா வந்து மத்திய பிரதேசம் எல்லா இடத்துலையும் தமிழகம் தேசிய கீதத்திற்கு மறுத்தது என்று தான் தலைப்பு வந்தது. அது ஒரு மாபெரும் இழப்பு தமிழகத்தில். அதை வேண்டுமென்றே திராவிட முன்னேற்ற கழகம் செய்கிறது. அதை தவிர விஜய், Narathar Media நேயர்களுக்கு ஒன்று சொல்ல வேண்டும் என்றால், தமிழகத்தில் கடந்த மூன்று வருடங்களாக உள்ளே நடக்கக்கூடிய விஷயத்தை டெல்லிக்கு வெளிச்சம் போட்டு காட்டுகிறார் ஆர் என் ரவி அவர்கள், ஆளுநர். என்ன என்று கேட்டால், தர்மபுர ஆதீனம், மதுரை ஆதீனம் போன்ற ஆதீனங்களுக்கெல்லாம் விஷயம் செய்யக்கூடிய ஆர் என் ரவி, பல கோவில்களுக்கும் செல்லக்கூடிய ஆர் என் ரவி அவர்கள் தமிழகத்தில் இந்துக்களை இஸ்லாமியராகவும் கிறிஸ்துவர்களாகவும் மாற்றுவதில் சில அமைப்புகள், அகில உலக அமைப்புகள் பணம் கொடுத்து தமிழகத்தில் மத மாற்றம் செய்கிறார்கள் என்ற ஒரு பற்றி ஒரு குற்றச்சாட்டையும், தமிழகத்தில் போராளிகள் அதிகமாக வளர்ந்து விட்டார்கள், Popular Front of India, I S I S போன்ற அமைப்புகள் தமிழகத்தில் அதிகமாகிவிட்டது என்ற ஒரு குறிப்பையும் ஆளுநர் அடிக்கடி டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸுக்கும் சீஃப் செக்ரட்டரிக்கும் சொல்லுவதனால் மனம் உடைந்து தளர்ந்த எம் கே ஸ்டாலின் கண்டிப்பாக அவருக்கு தூக்கம் வருவதில்லை என்றால் முதலமைச்சருக்கு ஆர் என் ரவி தான் காரணம். தூக்க மாத்திரைக்கு அவசியமே இல்லை, ஆர் என் ரவி எடுத்து விட்டால் அவருக்கு தூக்கம் வந்துவிடும் என்றால் கண்டிப்பாக பாஜக ஆளுநர் ஆர் என் ரவி எடுக்காது என்பதுதான் யதார்த்தம் டெல்லியிலிருந்து. எப்படி வி நாராயணசுவாமிக்கு பாண்டிச்சேரியில் கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்பாக தடை மண்டை குடைச்சலை கொடுத்தார்களோ கிரண்பேடி, அதே மாதிரி ஆர் என் ரவி ஒரு உருவம் எடுத்து விட்டார். தமிழகத்தில் ஆர் என் ரவி என்றால் மதிப்பு அதிகமாகிவிட்டது. தேசிய கீதத்திற்கு அவமதித்த தமிழக அரசாங்கத்திற்கு கண் சரியான ஒரு குட்டு குட்டானார் வட இந்திய பத்திரிகைகளும் தலையங்கங்களும் சரி. ஹிந்தி பத்திரிகை ஹிந்துஸ்தான், தைனிக் பாஸ்கர், தைனிக் ஜாகரன், அமர் உஜாலா, பிரபாத் கவர் போன்ற பல ஹிந்தி தலையங்கள், ஹிந்தி பத்திரிகைகள் தலையங்கம் எழுதிவிட்டது. திமுக ஒரு பிரிவினைவாத கட்சி, ஆன்டி ஹிந்தி, ஆன்டி ஹிந்து என்றெல்லாம். ஏன் இந்த அவப்பெயரை பட வேண்டும்? இந்த லட்சணத்துல ராகுல் காந்தியோடு கைகோர்த்து கொண்டு இந்தி கூட்டணிக்கு தலைவர் என்று தன்னை மார்தட்டி கொள்ளுகிறார் மு க ஸ்டாலின். அது எங்கு போய் முடியுமோ தெரியவில்லை. காரணம், இந்தி கூட்டணி உடைந்து விட்டது, செத்து விட்டது, மரணம் அடைந்து விட்டது, அதற்கு தகம் தவசம் செய்து விட்டார்கள்.
தமிழக முதல்வராக இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களோட புகைப்படம் இருந்த ஒரு போஸ்டரை ஒரு வயதான ஒரு பெண்மணி செருப்பால அடிச்சிட்டாங்கன்னு சொல்லி அவங்களையும் காவல்துறை தேடியது. அந்த வீடியோவை சமூக வலைதளங்கள்ல பகிர்ந்த அந்த நபரையும் வந்து தேடி கைது செய்த சம்பவத்தையும் நம்ம பார்க்க முடிந்தது. ஆனா முதல்வர் புகைப்படத்து மேல இந்த மாதிரி நடந்ததற்கு கைது செய்த திமுக அரசாங்கம் இப்போது ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களோட புகைப்படத்து மேல செருப்பு மாலை அணிவித்தது. அதை காலால் எட்டி உதைத்ததும் திமுகவை சார்ந்த ஒரு நபர் தான். ஆனா அவங்க மேல எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இருக்கிறது. இதெல்லாம் நீங்க எப்படி ஜி பாக்குறீங்க?
தமிழக போலீசார் நடுநிலைமை இழந்து விட்டது. தமிழக டைரக்டர் ஜெனரல் ஆஃப் போலீஸ் ஒரு திமுகவுடைய உட்கட்சி பொதுச் செயலராகிவிட்டார். வலது கண் வெண்ணெய் இடது கண் சுண்ணாம்பு என்ற மாதிரியும், ஆளுநர் ஆர் என் ரவி அவர்களெல்லாம் சுண்ணாம்பு மாதிரியும், மு க ஸ்டாலின் இருந்தால் அது வெண்ணெய் மாதிரியும் கவனிக்கிறார்கள். தமிழக போலீசாரும் சரி, தமிழக அமைச்சரவையும் சரி, தமிழக முதலமைச்சரும் சரி, இது பற்றி சீரியஸாக எடுத்துக்கொள்ள வேண்டும் விஷயத்தை. இன்று சட்டசபையில் அந்த ஞானசேகரனை திமுக அனுதாபி என்று ஒப்புக்கொண்டாரே முதலமைச்சர், அதுவே ஒரு ராஜினாமா செய்யக்கூடிய அளவிற்கு ஒரு மானக்கேடு. ஒரு பெண் சம்பவத்தில் ஈடுபட்டு அண்ணாமலை கழக விஷயத்தில், அந்த சம்பவத்தில், அந்த பாலியல் குற்றத்தில் மீட்டுப்பட்டிருப்ப திமு திமுக அனுதாபி என்றால், ஒருவேளை பாஜகவோ அதிமுக அனுதாபியா இருந்தால் என்ன பண்ணிருப்பாங்க? அவங்க தமிழகத்தை நடுங்க வச்சிருக்க மாட்டாங்களா? அதுதான் இரட்டை வேடம், ஹிப்போக்ரசி என்று சொல்லுகிறார்கள். இருப்பினும் கண்டிப்பாக ஆளுநர் ஆர் என் ரவி படத்தை எரித்தது தவறு. அதை அவர் பத்தி don't care, Hindi தெரியாது போடாங்கிற மாதிரி இவர் இப்போ உருவத்தை எழுதி போடாங்கிறாரு ஆர் என் ரவி.
கதிரானந்தோட சம்பந்தப்பட்ட இடங்கள்ல அமலாக்கத்துறை வந்து சோதனை நடத்தி முடித்து இருக்கிறது. அந்த கையோட வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அமலாக்கத்துறை விசாரணைக்கு வந்து ஆஜராகும்படி சம்மனும் அனுப்பியிருக்கிறது. என்னஜி நடந்துட்டு இருக்கு?
தமிழக அரசியலில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் மீண்டும் தீவிரமாக்கப்பட்டு விட்டது. தமிழக எம்பிக்களிடையே குறைந்தது எட்டு அதிமுக திராவிட முன்னேற்ற கழக எம்பிக்கள், மூன்று திமுக முதல அமைச்சர்கள் எல்லாருமே சீரியஸ் ஆயிட்டாங்க. இந்த கேஸை முடுக்கி விட்டது. இது வரைக்கும் ராகுல் காந்தியை நம்பி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மத்திய அரசாங்கத்தில் நரேந்திர modi யை கவிழ்த்து ராகுல் காந்தி வருவார் என்ற ஒரு பகல் கனவு காண்டது திமுக. எந்த மூன்றாவது முறையாக பிரதமராக வருவதை திமுக நிர்ணயிக்கும் என்று மார்தட்டி சொன்னாரோ மு க ஸ்டாலின், அது தோல்வி அடைந்து விட்டது. மு க ஸ்டாலினுடைய பகற்கனவு பகற்கனவாக முடிந்து விட்டது. ஆனால் மு க ஸ்டாலினுக்கு எதிராக அவருக்கு ஆச்சரியப்படுவதற்கு பாஜக மூன்றாவது முறையாக முதல் பிரதமராகிவிட்டார் நரேந்திர modi. அந்த பின்னணியில் பார்த்தால் திமுக கண்டிப்பாக இனி வரும் நாட்களில் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் முடுக்கிவிடப்படும் என்று தான் டெல்லியில் சொல்லுகிறார்கள். தவிர விஜய் பதினோரு கோடி ரூபாய் தேர்தலில் பிடிபட்டது, அது பற்றி கேட்பதற்காகத்தான் இவர் போய் ஒளிஞ்சுக்கிறாரு துபாயில கதிர் ஆனந்த். இவர் கேட்கிறாரு, நம்ம dhuraimurugan சொன்னார், சீஃப் மினிஸ்டரோட இருக்காரு, சாவி அனுப்ப முடியாதான், சென்னைக்கும் காட்பாடிக்கும் நூத்தி ஐம்பது கிலோமீட்டரு, சாவி கொடுத்து அனுப்ப கூடாதா ஒரு கார்ல? கண்டபாரி வச்சு இடிச்சாங்க. அதுவே திமுக அரசாங்கத்திற்கு ஒரு இழுப்பு. காரணம், அமைச்சர் வீட்டுல எட்டு ரூம் இருந்தாங்க, அந்த அவ்வளவு பெரிய வீட்டுல, அதை மூடி வச்சுட்டு வந்துருவாருங்களா யாராவது?
பொய் அது. அதனால்தான் எக்ஸ்போஸ் பண்ணாங்க. இப்பொழுது தாங்கள் கூறுகிறீர்கள் சம்மன் இருபத்தி ரெண்டாம் தேதி அனுப்புகிறார்கள் என்று. என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டுக்கு இரண்டே நிலைப்பாடு. ஒன்று, தீவிர விசாரணை நடத்தி அவரை கைது செய்யலாம். அதற்காகத்தான் கடந்த ஓரிரு நாட்களாக தன் மகன் கைது செய்யக்கூடாது என்று பார்க்கிறார்கள். காரணம், இருபத்தி ஒன்பதாம் தேதி மத்திய பாராளுமன்றம் கூடுகிறது பட்ஜெட் செஷனுக்கு ஜனவரி மாதம். அதற்கு முன்னதாக கண்டிப்பாக கதிரானந்த் கைது செய்யப்பட்டாலும் ஆச்சரியப்படுவதில்லை என்பதுதான் என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டில் இருக்கக்கூடிய சீனியர் அதிகாரிகள் சொல்லுகிறார்கள். காரணம், அவர் விசாரணைக்கு ஒத்து போவதில்லை, ஒத்து ஒத்துழைக்க மாட்டேன் என்று மறுக்கிறார் என்பதுதான் அவர்களுடைய குற்றச்சாட்டு.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள் ஜி.
நன்றி, நன்றி.